Hello friends, welcome back Speed News channel. நண்பர்களே, இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே ஒரு அதிசயமான வீடியோவை தாங்க வந்து பார்க்க போகிறோம். திருவண்ணாமலையில் நேற்று தாங்க மகா தீபமானது ஏற்றப்பட்டது. மகா தீபம் ஏற்றப்பட்டதுக்கு பிறகு இன்னைக்கு தீபத்துடைய ரெண்டாவது நாள். தீபத்துடைய ரெண்டாவது நாள் ஒரு அதிசயத்தை திருவண்ணாமலை அண்ணாமலையார் நிகழ்த்தியிருக்கிறாரு. அந்த அதிசயத்தை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ மகா தீபம் ஏற்றப்பட்ட ரெண்டாவது நாள் இன்னைக்கு என்ன அதிசயத்தை நடத்தியிருக்கிறாருன்னா, அந்த தீபத்தை சுற்றி வானத்தில் ஒரு இது மாதிரி காட்சி தந்திருக்கிறாரு. எது மாதிரி காட்சி தந்திருக்கிறாருன்னா, வானத்தில் வந்து அப்படியே மேக மூட்டத்தில் அந்த இது போல் சிவனுடைய இதுலேயே வந்து காட்சி தந்திருக்கிறாரு. அந்த காட்சி தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகிருக்கு. வெளியான அதை நீங்கள் எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவில் அந்த காட்சியை வந்து காட்ட போகிறேன். ஃபஸ்ட்டு அந்த காட்சியை வந்து பாருங்கள். என்ன நண்பர்களே, வீடியோ காட்சியை வந்து பார்த்தீங்களா? சாட்சாத் சிவபெருமான் வந்து கருவறையில் இருக்கிறது எப்படியோ அதே போல வானத்தில் வந்து தெரிகிறாரு. திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றிய ரெண்டாவது நாள் இந்த காட்சி தற்போது சமூக வலைத்தளங்களில் வெளியாகி பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்திட்டு இருக்கு. ஸோ திருவண்ணாமலையில் நேற்று மகா தீபமானது மலை உச்சியில் ஏற்றப்பட்டது. ரொம்ப பழமையான திருவிழாக்களில் இந்த திருவிழா ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருது. ஒவ்வொரு வருடமும் இந்த திருவிழா வந்து நாளுக்கு நாள் பக்தர்கள் கூட்டம் அதிகமாகிக்கிட்டே இருக்கிறதோ தவிர கம்மியாகிறது கிடையாது. திருவண்ணாமலை அப்படின்னாவே நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஒரு திருத்தலம். இந்த தலத்தை நம்ம சும்மா நினைச்சாலே நமக்கு முக்தி கிடைக்கும். மற்ற தலங்களுக்கு கூட நம்ம போனாதான் நமக்கு வேண்டுதல் நடக்கும். ஆனால் இந்த தலத்துக்கு அப்படி கிடையாது. நாம் இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கும் போது திருவண்ணாமலை அண்ணாமலையாரே அப்படின்னு நினச்சாவே நமக்கு வேண்டுதல் நிறைவேறும். அந்த அளவுக்கு நின்ற இடத்திலேயே இருந்த இடத்திலேயே நமக்கு முக்தி தரக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த கோவிலாக இந்த திருவண்ணாமலை கோவில் அமைந்திருக்கு. தமிழகத்திலே மிகவும் பழமையான கோவில்களில் இந்த கோவிலும் ஒன்று. இந்த கோவிலுடைய மெயின் சிறப்பே இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமான். சிவபெருமான் வந்து எங்குமே இல்லாத அளவுக்கு இங்கு எப்படி இருப்பார்னா நெருப்பாக இருக்கிறாரு. ஆமாங்க, சிவபெருமான் இந்த தலத்தில் நெருப்பாக மலையாக அமர்ந்திருக்கிறாரு. அதை நாம் நினைவுக்கு வைத்துக்கணும் அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை மாதத்தில் கார்த்திகை நட்சத்திரம் வரக்கூடிய அன்னைக்கு மலை உச்சியில் 3000 லிட்டருக்கு மேலே நெய்கள் பயன்படுத்தி ஒரு பெரிய தீபமானது ஏற்றப்படுது. இந்த தீபமானது என்ன காற்று அடித்தாலும் சரி, என்ன மழை பெஞ்சாலும் சரி, அணைவே அணையாது. மகா தீபம் ஏற்றப்பட்ட அந்த நாள்லேருந்து 11 நாள் வரைக்குமே இந்த தீபம் எரியும். சுற்று வட்டாரத்தில் எங்கு நின்று நாம் பார்த்தாலும் இந்த தீபத்தை நம்மளால் பார்க்க முடியும். அந்தளவுக்கு ஒரு ஸ்பெஷலாக இந்த விழா ஒவ்வொரு வருடமும் கொண்டாடப்படுது. இந்த வருடமும் நேற்று புதன்கிழமை மகா தீபமானது ஏற்றப்பட்டது. மழை வந்துக்கிட்டே இருந்தாலும் மக்கள் அதை பொருட்படுத்தாமல் அந்த தீபத்தை பார்க்கணுங்கிறதுக்காக கோவிலில் குவிஞ்சாங்க. லட்சக்கணக்கான பக்தர்கள் குவிந்திருந்த நேரத்தில் மகா தீபமானது ஏற்றப்பட்டது. அந்த தீபத்துடைய வீடியோ காட்சியை பார்க்கலாம், நம்ம சேனலுக்குள்ளே போய் செக் பண்ணி பாருங்கள், வீடியோ இருக்குது. ஸோ அந்த இடமே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அண்ணாமலைக்கு அரோஹரா அப்படிங்கிற அந்த கோஷத்தோடு ரொம்பவே ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருந்திருந்தது. ஸோ அதை நம்ம வீடியோவில் பார்க்கும்போது நமக்கே கூஸ்பம் மூமெண்ட் கண்டிப்பாக வந்துடும். ஸோ இந்த மாதிரி திருவண்ணாமலையில் மகா தீபம் ஏற்றப்பட்டக்கூடிய இந்த இதை நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கக்கூடிய இதில் இப்போ ரெண்டாவது நாள் தீபத்தை காண சிவபெருமானே வந்திருக்கிறாரு அப்படிங்கிறது நம்ம தெரிய வருது. அதாவது இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு காமிச்சதன் மூலிமா தெரிய வருது. ஆக்சுவலி இந்த ஒரு அதிசயத்தை அனைவருமே பார்க்கணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவில் அந்த அதிசயத்தை ஷேர் பண்ணேன். அதே போல் எந்த கோவிலுமே இல்லாத ஒரு சிறப்பு இந்த தலத்துக்கு இருக்குது. அது என்ன சிறப்பு அப்படின்னா, இங்கு சிவபெருமானும் பார்வதியும் ஒன்றாக நமக்கு காட்சி தருவாங்க. எல்லா கோவில்லையுமே சிவபெருமான் வருவார், அதுக்கப்புறம் பார்வதி தேவி வருவாங்க. அந்த மாதிரி தான் நம்ம பார்ப்போம். ஆனால் இந்த தலத்தில் மட்டும் சிவபெருமானும் பார்வதியும் சேர்ந்து ஒரே இதில் வருவாங்க. இது பார்க்குறது எவ்வளோ ஒரு புண்ணியம். இந்த ஒரு புண்ணியம் இந்த கோவிலில் மட்டுமே நமக்கு கிடைக்கும். கரெக்டாக மலை உச்சியில் மகா தீபம் ஏற்றப்படக்கூடிய அந்த நிமிடங்களில் அர்த்தநாரீஸ்வரர் கோவில் வருவார். அர்த்தநாரீஸ்வரர் ஒரு ஆனந்த நடனம் புரிந்து அந்த நேரத்தில் மலை உச்சியில் தீபம் ஏற்றப்படும். அதெல்லாம் சொல்கிறதுக்கு வார்த்தையே இருக்காது, அவ்வளோ ஒரு அழகாகவே இருக்கும். அந்த காட்சியின் போது எல்லாருமே திருவண்ணாமலையில் பட்டாசு வெடித்து அதை ரொம்ப கோலாகலமாக கொண்டாடுவாங்க. ஸோ அதெல்லாம் வார்த்தைகளால் சொன்னால் நமக்கு கண்டிப்பாக வீடியோவில் புரியாது. அதை பார்க்கும்போது தான் அதனுடைய எல்லாமே நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
ஆக்சுவலி இந்த திருவண்ணாமலை அருணாச்சல கோவிலில் சிறப்புகள்னுங்கிறது வந்து பார்த்தாவே ஒன்று அர்த்தநாரீஸ்வரருடைய திருக்கோலம், இன்னொன்று கார்த்திகை தீபம். இது ரெண்டுமே வந்து கண்ணை மூடிட்டு சொல்லலாம். ஆக்சுவலி காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, சிதம்பரத்தை தரிசித்தால் முக்தி கிடைக்கும் என்றெல்லாம் சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனால் நினைத்தாலே முக்தி தரக்கூடிய தலம்தான் இந்த திருவண்ணாமலை தலம். பஞ்சபூத தலங்கள்லேயே அக்னி தலமாக விளங்கக்கூடிய இத்திருக்கோவிலில் தேவார பாடல் பெற்ற 274 சிவாலயங்களில் இது 233வது தேவார தலமாக விளங்குகிறது. இக்கோவிலை பற்றிய சிறப்புகள் ஒன்றல்ல இரண்டல்ல ஓராயிரம் இருக்கிறது. இந்த விசேஷ தலத்தின் சிறப்புகள் பற்றி கண்டிப்பாக வந்து தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஆக்சுவலி அக்னி பர்வதம் என்று அழைக்கப்படக்கூடிய திருவண்ணாமலையில் அருணாச்சல மலையாக சிவபெருமான் காட்சி தருகிறார். அண்ணாமலை என்றால் அண்ண முடியாத, அதாவது அணுக முடியாத மலை என்று பொருள். ஈசனின் அருளின்றி எவரும் இந்த மலையை நெருங்கிட முடியாது. இன்றளவும் பல சித்தர்களும் முனிகளும் இங்கு வாழ்ந்து வருகிறார்கள். எவருமே எளிதாக நெருங்க முடியாத அண்ணாமலையை அருணாச்சல மலையாய் சிவபெருமான் மலையுருவாய் இங்கு வீற்றிருக்கிறார். இது வெறும் மலையல்ல, ஈசனின் மறு உருவம் என்பதுதான் உண்மை. படைக்கக்கூடிய கடவுளான பிரம்மாவுக்கும் காக்கக்கூடிய கடவுளான விஷ்ணுவுக்கும் தங்களில் யார் உயர்ந்தவர் என்ற வாக்குவாதம் ஏற்பட்டது. இதை அறிந்த சிவபெருமான் அவர்கள் முன் ஜோதி வடிவில் தோன்றி அடியே விஷ்ணுவும் உச்சியை பிரம்மனும் காண வேண்டும் என்று உத்தரவிட்டார். அப்படி முதல்ல யார் கண்டு வருங்கிறாங்களோ அவங்களே பெரியவங்க என்று கூறினார். அன்னப்பறவையாக பிரம்மனும் பன்றியாக விஷ்ணுவும் உருமாறி தேடத் தொடங்கினர். பல யுகங்கள் ஆனாலும் அவர்களால் சிவபெருமானை கண்டுபிடிக்க முடியவில்லை. சிவபெருமானே முழுமுதற் கடவுள் என்பதை உணர்ந்து கொண்டு இருவரும் அவரை வணங்கி நின்றனர். சிவபெருமானும் ஜோதி வடிவிலிருந்து ஒரு மலையாக மாறி காட்சி கொடுத்தார். அந்த மலைதான் கோவிலின் பின்புறம் அமைந்துள்ள அண்ணாமலை. பின்பு தன்னை வழிபாடு செய்வதற்கு ஏதுவாக லிங்கபத்வராக காட்சி கொடுத்து அருளினார். இதுவே திருவண்ணாமலை கோவிலுடைய வரலாறு. ஆக்சுவலி புராணங்கள் படி விஷ்ணுவுக்கும் பிரம்மதேவனுக்கும் சிவபெருமான் ஜோதி வடிவில் காட்சி கொடுத்த தினம்தான் கார்த்திகை திருநாள். அப்படி ஜோதி பிளம்பாக சிவன் தோன்றியதை உலகிற்கு எடுத்துக்காட்ட வேண்டும் என்று விஷ்ணுவும் பிரம்மனும் சிவனிடம் கூறினர். அதன்படி ஒவ்வொரு கார்த்திகை நீங்கள் வெளிப்பட வேண்டும் என்று கூறினர். அதன் நினைவுபடுத்துதனாக அக்னி பர்வதமான திருவண்ணாமலையில் மலை மீது தீபத்தை ஏற்றி வைக்கப்படுவதாக தீபத்துடைய வரலாறு சொல்லப்படுது. அதே போல் சிவன் கோவில்கள் அனைத்தும் சிறப்பு வழிபாடு திங்கட்கிழமையில் நடைபெறுவது வழக்கம். இதனை சோமவாரம் சோம பிரதர்சனம் என்று கூறுவாங்க. ஆனால் திருவண்ணாமலை அக்னிமலை, அக்னிக்குரிய நாள் செவ்வாய்க்கிழமை. ஸோ அக்னிக்குரிய கிரகம் ஆங்காரன். ஆகவே இந்த கோவிலில் மட்டும் சிவபெருமானுக்கு செவ்வாய்க்கிழமை அன்று தான் விசேஷ வழிபாடு நடக்கிறது.
செவ்வாய்க்கிழமை அன்று இந்த கோவிலுக்கு சென்று வழிபடுபவர்களுக்கு பிறவி பணியிலிருந்து விடுபட்டு இன்புற்று வாழ முடியும். இப்படி பல சிறப்புகளை சொல்லலாம். அப்புறம் கைலாயத்தில் ஆழ்நிலை தியானத்தில் இருந்த ஈசனின் கண்களை அன்னை பராசக்தி விளையாட்டாக மூடியதால் இப்பிரபஞ்சமே இருண்டது. இதனால் ஏற்பட்ட பாவத்தை போக்க பூவுலகம் காஞ்சிபுரம் கம்பை நதிக்கரையில் அன்னை காமாட்சியாக தவம் புரிந்தாங்க. ஒரு நாள் கம்பை நதியில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. அன்னை காமாட்சி தன் அமைத்த சிவலிங்கம் கரையாமல் இருக்க மார்போடு சேர்த்து அணைத்து கொண்டார். இதனால் அன்னையின் பாவத்தை சிவபெருமான் நீக்கினார். அப்போது அன்னை காமாட்சி, ஐயனே, நீங்கள் என்னை எப்போதும் பிரியாதிருக்க உங்கள் திருமேனியில் எனக்கு இடப்பாகம் தந்தருள வேண்டும் என்று வேண்டினார். அதற்கு சிவபெருமான் அண்ணாமலை சென்று தவம் செய் என்றார். அவ்வாறே உமையவும் தவம் செய்தாங்க. கார்த்திகை மாதத்தில் பௌர்ணமி கிருத்திகை சேரக்கூடிய நாளில் மலையின் மீது பிரகாசமான ஒளி தோன்றியது. அதை நோக்கி கிரிவலம் சென்ற அன்னை அழைத்து தனது திருமேனியில் இடப்பாகத்தை அளித்து ஆட்கொண்டார் சிவபெருமான். அப்பதான் அர்த்தநாரீஸ்வரராக காட்சி தந்தார். அதை நினைவு கூறும் வகையாக தான் தீபத்தின் போது அர்த்தநாரீஸ்வரருடைய காட்சி வருகிறது. ஸோ இந்த வீடியோவில் இந்த அதிசய வீடியோ பார்த்து இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நம்புகிறேன். இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் நிறைய அதிசயமான வீடியோக்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.